வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ஜே சி எம் நாகராஜ் தலைவர் அவர்கள், ஜேசி செயலாளர் யுவராஜா மணிவண்ணன் அவர்கள், பொருளாளர் ஜேசி டி ஆனந்த் அவர்கள் இன்றைய சமூக பணிக்காக J C I Ranipet, Rotary Club of Palar Ranipet, Ranipet மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம், கோவை சங்கரா கண் மருத்துவமனை, பழனியம்மாள் கந்தசாமி அறக்கட்டளை, Vimal groups of companies, P Nallasamy தொண்டு மற்றும் கல்வி அறக்கட்டளை, G K Anandan Winner Leathers Creations SIPCOT இவர்கள் இணைந்து இன்று இருநூத்தி பதினைந்தாவது இலவச கண் சிகிச்சை முகாம் கங்காதரா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி, நவல்பூர், ராணிப்பேட்டை இன்று ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை எட்டு மணி முதல் ஒரு மணி வரை இந்த முகாம் நடைபெறும் என்று தெரிவித்தார்கள். இந்த முகாமில் கண் சம்பந்தமான அனைத்து நோய்களும் இலவசமாக மருத்துவ ஆலோசனைகள் வழங்கப்படும். அறுவை சிகிச்சைக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு அன்றே கோவை கோவைக்கு அழைத்து செல்லப்பட்டு கண் அறுவை சிகிச்சை செய்து சிறப்பாக அவருக்கு லென்ஸ் பொருத்தப்பட்டு அவர்களுக்கு சிறப்புகள் செய்யப்படும். மற்றும் கண் சம்பந்தமான கண் சம்பந்தமான அனைத்து விதமான பரிசோதனைகள், ஆலோசனைகள், மருந்துகள், மாத்திரைகள் அனைத்தும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. இந்த அற்புதமான நிகழ்ச்சியை தலைவர் ஜே சி எம் நாகராஜ் அவர்கள், செயலாளர் ஜே சி யுவராஜா மணிவண்ணன் அவர்கள், ஜே சி டி ஆனந்தன் பொருளாளர் அவர்கள், முகாம் அமைப்பாளர்கள் இ மணிவண்ணன் அவர்கள், பி ஜி பச்சையப்பன் அவர்கள், எஸ் சிவக்குமார் அவர்கள், முகாம் அமைப்பாளர் திரு அன்பரசன் அவர்கள் இணைந்து இந்த சிறப்பு வாய்ந்த இருநூத்தி பதினைந்தாவது இலவச கண் சிகிச்சை முகாமை நடத்தினார்கள். இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை பொதுமக்களுக்கு பயனுள்ள வகையில் அமைய இதில் கலந்து கொண்ட அனைத்து மக்களும் இந்த அமைப்புகளைச் சார்ந்தவர்களை மனதார பாராட்டி வாழ்த்தினார்கள். செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.